வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தொன்று. மறைப்பேன்மன் யானிஃப்தோ நோயை தரைப்பவர் கூற்று நீர் போல மிகும். விளக்க உரை: இக்காமநோயை பிறர் அறியாமல் யான் மறைப்பேன், ஆனால் இது இறைப்பவர்க்கு ஊற்று நீர் மிகுவது போல் மிகுகின்றது. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்திரண்டு. கரத்தலும் ஆற்றேனின் நோயை நோய் செய்தார் குறைத்தலும் நாணத் தரும். விளக்க உரை: இக்காமநோயை பிறர் அறியாமல் முற்றிலும் மறைக்கவும் முடியவில்லை, நோய் செய்த காதலர்க்கு சொல்வதும் நாணம் தருகின்றது. முற்றுப்புள்ளி. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்து மூன்று. காமமும் நாணும் உயிர்காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. விளக்க உரை: துன்பத்தை பொறுக்காமல் வருந்துகின்ற என் உடம்பினிடத்தில் உயிரை காவடித்தண்டாக கொண்டு காமநோயும் நாணமும் இருபக்கமாக தொங்குகின்றன. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்து நான்கு. காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏம புனைமன்னும் இல். விளக்க உரை: காமநோயாகிய கடல் இருக்கின்றது. ஆனால் அதை நீந்தி கடந்து செல்வதற்கு வேண்டிய காவலான தாஉனை யோ இல்லை. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தைந்து. முற்றுப்புள்ளி. துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்று பவர். விளக்க உரை: இன்பமான நட்பிலேயே துயரத்தை வரச் செய்வதில் வல்லவர். துன்பம் தரும் பகையை வெல்லும் வலிமை வேண்டும்போது என்ன ஆவாரோ? குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தாறு. இன்பம் கடல் மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. விளக்க உரை: காமம் மகிழ்விக்கும் போது அதன் இன்பம் கடல் போன்றது, அது வருத்தும்போது அதன் துன்பமோ கடலை விட பெரியது. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தேழு. காமக் கடும்புனல் நீந்திக் கரைகாணேன் யாமத்தும் யானே ஊழேன். விளக்க உரை: காமம் என்னும் வெள்ளத்தை நீந்தியும் அதன் கரையை யான் காணவில்லை, நள்ளிரவிலும் யான் தனியே இருக்கின்றேன். குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தெட்டு. மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்ல தில்லை துணை. விளக்க உரை: இந்த இராக்காலம் இரங்கத்தக்கது, எல்லா உயிரையும் தூங்கச் செய்துவிட்டு என்னை அல்லாமல் வேறு துணை இல்லாமல் இருக்கின்றது. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தொன்பது. கொடியார் கொடுமையின் தாம்கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. விளக்க உரை: பிரிந்து துன்புறுகின்ற இந்நாட்களில் நெடுநேரம் உடையனவாய்க் கழிகின்ற இராக்காலங்கள் பிரிந்த கொடியவரின் கொடுமையை விடத்தாம் கொடியவை. குறள் ஆயிரத்து நூற்று எழுபது. உள்ளம்போன்றுள்வழிச் செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோவென் கண். விளக்க உரை: காதலர் உள்ள இதத்திற்கு என் மனத்தைப் போல் செல்ல முடியுமானால் என் கண்கள் இவ்வாறு வெள்ளமாகிய கண்ணீரில் நீந்த வேண்டியதில்லை.
குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்தொன்று. கண்டாம் கலுழ்வ தெவன்கொலோ தண்டாநோய் தாங்காட்ட யாங்கண் டது. விளக்க உரை: தீராத இக்காமநோய் கண்கள் காட்ட யாம் கண்டதால் விளைந்தது. அவ்வாறிருக்க காட்டிய கண்கள் இன்று அன்பு கொண்டு உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்? குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்திரண்டு. தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணராப் பைதல் உழப்ப தெவன். விளக்க உரை: ஆராய்ந்து உணராமல் அன்று நோக்கி காதல் கொண்ட கண்கள் இன்று அன்பு கொண்டு உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்? குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்து மூன்று. கதுமென தானோக்கி தாமே கலுழும் இதுநக தக்க துடைத்து. விளக்க உரை: அன்று காதலரை கண்கள் தாமே விரைந்து நோக்கி இன்று தாமே அழுகின்றன. இது நகைக்கத்தக்க தன்மை உடையது. குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்கு. பெயலாற்றா நீரிழந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என்கண் நிறுத்து. விளக்க உரை: என் கண்கள் தப்பிப் பிழைக்க முடியாத தீராத காமநோயை என்னிடத்தில் உண்டாக்கி நிறுத்திவிட்டு தாமும் அழமுடியாமல் நீர் வறண்டு விட்டன. குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்தைந்து. படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்ற காமநோய் செய்தவென் கண். விளக்க உரை: அன்று கடலும் தாங்க முடியாத காமநோயை உண்டாக்கிய என் கண்கள் இன்று உறங்க முடியாமல் துன்பத்தால் வருந்துகின்றன. குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்தாறு. ஓ இனிதே எமக்கின் நோய் செய்தகண் தாம் இதற்பட்டது. விளக்க உரை: எமக்கு இந்த காமநோயை உண்டாக்கிய கண்கள் தாமும் இத்தகைய துன்பத்தைப்பட்டு வருந்துவது மிகவும் நல்லதே. குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்தேழு. உழந்துழந்துள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டி அவர் கண்ட கண். விளக்க உரை: அன்று விரும்பி நெகிழ்ந்து காதலரை கண்ட கண்கள் இன்று உறக்கமில்லாத துன்பத்தால் வருந்தி வருந்தி கண்ணீரும் அற்று போகட்டும். குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்தெட்டு. பேணாது பெட்டார் உளர்மன்னோ மற்றவர் காணா தமைவில கண். விளக்க உரை: உள்ளத்தால் விரும்பாமலே சொல்லளவில் விரும்பி பழகியவர் ஒருவர் இருக்கின்றார். அவரை காணாமல் கண்கள் அமைதியுறவில்லை. குறள் ஆயிரத்து நூற்று எழுபத்தொன்பது. வாராக்கால் துஞ்சா வரின்துஞ்சா ஆயிடை ஆரண்யர் உற்றன கண். விளக்க உரை: காதலர் வாராவிட்டால் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. இவற்றுக்கிடையே என் கண்கள் மிக்க துன்பத்தை அடைந்தன. குறள் ஆயிரத்து நூற்று எண்பது. மறைபெறல் ஊராக் கரிதென்றால் எம்போல் அறைபறை கண்ணார் அகத்து. விளக்க உரை: அறையப்படும் பறைபோல் துன்பத்தை வெளிப்படுத்தும் கண்களை உடைய எம்மை போன்றவரிடத்தில் மறைபொருளான செய்தியை அறிதல் ஊரார்க்கு அரிது அன்று. குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்தொன்று. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியார் குறைக்கோ பிற. விளக்க உரை: விரும்பிய காதலர்க்கு அன்று பிரிவை உடன்பட்டேன். பிரிந்தபின் பசலை உற்ற என் தன்மையை வேறு யார்க்குச் சென்று சொல்வேன்? குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்திரண்டு. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனி மேல் ஊறும் பசப்பு. விளக்க உரை: அந்த காதலர் உண்டாக்கினார் என்னும் பெருமிதத்தோடு இந்த பசலை நிறம் என்னுடைய மேனி மேல் ஏறி ஊர்ந்து பரவி வருகிறது.
குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்து மூன்று. சாயலும் நாணும் அவர்கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. விளக்க உரை: காம நோயையும் பசலை நிறத்தையும் எனக்கு கைம்மாறாக கொடுத்துவிட்டு என் சாயலையும் நாணத்தையும் அவர் என்னிடமிருந்து பெற்று கொண்டார். குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்து நான்கு. உள்ளுவன் மன்யான் உரைப்ப தவர்த்திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. விளக்க உரை: யான் அவருடைய நல்லியல்புகளை நினைக்கின்றேன், யான் உரைப்பதும் அவற்றையே, அவ்வாறிருந்தும் பசலை வந்தது வஞ்சனையோ வேறு வகையோ? குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்தைந்து. உவக்கானெம் காதலர் செல்வார் இவக்கானென் மேனி பசப்பூர் வது. விளக்க உரை: அதோ பார், எம்முடைய காதலர் பிரிந்து செல்கின்றார், இதோ பார், என்னுடைய மேனியில் பசலை நிறம் வந்து படர்கிறது. குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்தாறு. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்க உரை: விளக்கினுடைய மறைவை பார்த்து காத்திருக்கின்ற இருளைப் போலவே தலைவனுடைய தழுவுதலின் ச ஓர புள்ளி வ ஐப்ப புள்ளி பார்த்து காத்திருக்கின்றது. குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்தேழு. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. விளக்க உரை: தலைவனை தழுவிக் கிடந்தேன், பக்கத்தே சிறிது அகன்றேன், அவ்வளவிலேயே பசலை நிறம் அள்ளிக் கொள்வதுபோல் வந்து பரவி விட்டதே. குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்தெட்டு. பசந்தாள் இவளென்ப தல்லால் இவளை துறந்தார் அவரென்பார் இல். விளக்க உரை: இவள் பிரிவால் வருத்தி பசலை நிறம் அடைந்தாள் என்ற பழி சொல்வதே அல்லாமல் இவளை காதலர் விட்டு பிரிந்தார் என்று சொல்பவர் இல்லையே. குறள் ஆயிரத்து நூற்று எண்பத்தொன்பது. பசக்கமற் பட்டாங்கென் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். விளக்க உரை: பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் நல்ல நிலையுடையவர் ஆவார் என்றால் என்னுடைய மேனி உள்ளபடி பசலை நிறம் அடைவதாக. குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூறு. பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். விளக்க உரை: பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் பிரிந்து வருத்துதலை பிறர் தூற்றாமல் இருப்பாரானால் யான் பசலை உற்றதாக பெயர் எடுத்தல் நல்லதே. குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்று. தாம்வீழ்வார் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காழில் கனி. விளக்க உரை: தாம் விரும்பும் காதலர் தம்மை விரும்புகின்ற பேறு பெற்றவர், காதல் வாழ்க்கையின் பயனாகிய விதை இல்லாத பழத்தை பெற்றவரே ஆவார். குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றிரண்டு. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. விளக்க உரை: தம்மை விரும்புகின்றவர்க்கு காதலர் அளிக்கும் அன்பு, உயிர் வாழ்கின்றவர்க்கு மேகம் மழை பெய்து காப்பாற்றுதலை போன்றது. குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று. வீழுனர் வீழப்படுவார் கமையுமே வாழுனம் என்னும் செருக்கு. விளக்க உரை: காதலரால் விரும்பப்படுகின்றவர்க்கும் பிரிவு துன்பம் இருந்தாலும் மீண்டும் வந்தபின் வாழ்வோம் என்று இருக்கும் செருக்கு தகும். குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு. வீழப்படுவார் கெழீஇலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். விளக்க உரை: தாம் விரும்பும் காதலரால் விரும்பப்படாவிட்டால் உலகத்தாரால் விரும்பப்படும் நிலையில் உள்ளவரும் நல்வினை பொருந்தியவர் அல்லர்.
குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றைந்து. நாம்காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம்காதல் கொள்ளாக் கடை. விளக்க உரை: நாம் காதல் கொண்ட காதலர் தாமும் அவ்வாறே நம்மிடம் காதல் கொள்ளாதபோது நமக்கு அவர் என்ன நன்மை செய்வார்? குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றாறு. ஒருதலையான் இன்னாது காமங்காப் போல இருதலை யானும் இனிது. விளக்க உரை: காதல் ஒரு பக்கமாக இருத்தல் துன்பமானது, காவடியின் பாரம் போல் இருபக்கமாகவும் ஒத்திருப்பது இன்பமானதாகும். குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றேழு. முற்றுப்புள்ளி. பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். விளக்க உரை: காதலர் இருவரிடத்திலும் ஒத்திருக்காமல் ஒருவரிடத்தில் மட்டும் காமன் நின்று இயங்குவதால் என்னுடைய துன்பத்தையும் வருத்தத்தையும் அறியானோ? குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றெட்டு. வீழ்வாரின் இன்சொல் பெறாஅ துலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். விளக்க உரை: தான் விரும்பும் காதலரின் இனிய சொல்லை பெறாமல் உலகத்தில் பிரிவு துன்பத்தை பொறுத்து வாழ்கின்றவரைப் போல் வன்கண்மை உடையவர் இல்லை. குறள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்பது. நசையார் நல்கார் எனினும் அவர்மாட் டிசையும் இனிய செவிக்கு. விளக்க உரை: யான் விரும்பிய காதலர் மீண்டு வந்து அன்பு செய்யமாட்டார் என்றாலும் அவரை பற்றிய புகழை க ஏட்ட புள்ளி ப தாஉம புள்ளி என் செவிக்கு இன்பமாக இருக்கின்றது. குறள் ஆயிரத்து இருநூறு. உறாஅர் குறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாஅய் வாழிய நெஞ்சு. விளக்க உரை: நெஞ்சமே, நீ வாழி. அன்பு இல்லாதவரிடம் உன் மிகுந்த துன்பத்தைச் சொல்கின்றாய். அதைவிட எளிதாக கடலை தூர்ப்பாயாக. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.